வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று சொன்ன மாதிரியே நம்ம வந்து ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். சூப்பராக மே மேட்ச் ஆயிருந்தது. ஏ போர்டு நம்ம அஞ்சாம் நம்பரை தான் கொடுத்தோம். யாராவது தயவுசெய்து பார்க்காதாங்க பார்த்துருங்க. அதே மாதிரி பி போர்டு நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் தான் வரும். அதுவும் நீங்கள் தயவுசெய்து பார்த்துருங்க. ஏன்னா நம்ம கொடுத்த நம்பர் ஐம்பத்தி ரெண்டு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக அந்த அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நமக்கு நடந்தது ஒரு நல்ல வின்னிங் தான். இன்றைக்கி வந்து காருண்யாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அப்படி தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா இந்த ஐம்பத்தி ரெண்டு அப்படியே ட்ரா நம்பர் அப்படியே ஐம்பத்தி ரெண்டு அப்படியே வந்து நமக்கு ரிசல்ட்டில் கொண்டு வரலான்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு கொண்டு வந்திருந்தாங்க. நமக்கு என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா பாருங்கள், ஐநூற்றி இருபத்தி மூணு அப்படின்னு கொண்டு வந்தாங்க. நான் என்ன கொடுத்தேன், அஞ்சு ரெண்டு எட்டுன்னு வரும்னு எதிர்பார்த்தேன். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. பக்கமாகவே வந்துருந்துச்சு. ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தோம். இந்த மாதிரி தான் வரணும், இதை தாண்டி வராது அப்படிங்கிறதே நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். காரணம் என்னென்னா நமக்கு தெரியும் காருண்யா வந்து நமக்கு பழைய கம்பெனிங்கிறதுனால அடித்து பிடிச்சி எப்படியாச்சும் கொண்டு வந்துடலாங்கிற நம்பிக்கை இருந்துச்சு. அதனால் நம்ம கொண்டு வந்துட்டோம். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங், சரிங்களா? அதே மாதிரி நேற்று வந்து நம்ம ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்தோம். எட்டாம் நம்பர் ஆறாம் நம்பர்லாம். நேற்று என்ன இது என்ன ஒரு ஒரே பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் நமக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருந்த விஷயம் என்னென்னா ஒரே ஒரு விஷயம். இப்போ வந்து இந்த நாலு ஆறு ரெண்டு ஓகேங்களா, இதுதான் நமக்கு ரொம்ப மேட்ச் ஆகிருந்தது. எனக்கு என்ன காரணம்னா இந்த நாலாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் நமக்கு என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதுதான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் எடுத்து வந்து ரெண்டு ரெண்டு நாளுமே இந்த தொடர்ந்து நாலுன்னு ஒரு நம்பர் வச்சு ரெண்டாவது ஆறுன்னு வச்சுட்டாங்கன்னா அடுத்தது என்ன வருங்கிறது நமக்கு தெரியும். அது தெரிஞ்சதுனால தான் நமக்கு இது நமக்கு வந்து ரொம்ப சாத்தியமாக இருந்துச்சு. கண்டிப்பாக நமக்கு ஒரு வின்னிங் எடுக்கிறது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. காரணம் என்னென்னா நம்ம அந்தளவுக்கு ஸ்டடி பண்ணியிருக்கிறோம். ஸ்டடி பண்ணதனுடைய விளைவு தான் நமக்கு இந்த மாதிரி வந்தால் இந்த மாதிரி வருங்கிற அந்த ஒரு கணக்கு வச்சுருக்கிறோம். அந்த கணக்கு வந்து நமக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. நம்ம நிறைய நாள் இது வந்து சோதிச்சு பார்த்துருக்குறோம். இப்போ நாலு ஆறு வந்துருச்சு அப்படின்னா பக்கத்தில் ரெண்டாம் நம்பர் வரும், அப்படி இல்லைன்னா எட்டாம் நம்பர் வரும். இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம அதை எடுத்து வச்சுக்கிறோம். நிறையா நாள் நிறையா வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது இரநூறு ட்ராவுக்கு மேலே நம்ம இது மாதிரி செட் பண்ணி பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி வந்திருக்கு. அதனால் நம்ம அதை எதிர்பார்த்தோம். எப்படின்னா நமக்கு நாலு ஆறு எட்டுன்னு வரும், இல்லைன்னா நாலு ஆறு ரெண்டுன்னு வந்துடும். இது எப்பயுமே வரும். இது எப்பயுமே கேஎலை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய பேட்டர்ன். அந்த பேட்டர்ன் நமக்கு மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ மேட்ச் ஆயிருந்து நம்ம கணக்காக தான் சொல்லிச்சு இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. பட் அந்த ரெண்டு நம்பர் தான், அந்த ரெண்டு கணக்கு தான் நமக்கு இங்கே. அதே மாதிரி இந்த அஞ்சுக்கு எட்டுங்கிறது நமக்கு எப்பயுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான். அஞ்சாம் நம்பர் வந்தால் இந்த மூணு நம்பரும் இப்படி வரும். நம்ம அடிக்கடி சொல்லக்கூடிய இதுவும் அதே கணக்கு தான், அதே பேட்டர்ன் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. இங்கே வந்துருக்குது பாருங்க, அஞ்சு எட்டு ஏழு, இது எப்பயுமே வரக்கூடிய பேட்டர்ன். இந்த ரெண்டு பேட்டர்ன் தான் நமக்கு இன்றைக்கி மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுத்தது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு அந்த அளவுக்கு அதை ஸ்டடி பண்ணுறோம். அந்த ஸ்டடி தான் நமக்கு இன்றைக்கி வந்துச்சு ஒரு அருமையான வின்னிங். அதனால தான் அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ஆட்டத்தில் வரும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். ஏன்னா நமக்கு ஒரு அனுபவம் தான் மிகப்பெரிய வெற்றியாக மாற்றுது. நம்ம அனுபவம் தான் அடிக்கடி நமக்கு நம்ம இது வரைக்கும் போட்ட அனுபவம் தான் ஒரு நம்பர் இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. அதுதான் நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக இருந்துச்சு, செம்ம வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு வந்து எஸ்கே உடைய Suvarna Kerala மூணாவது ட்ரா. சரிங்களா? இனிமேல் எல்லாமே மூணாவது ட்ரா தான் வரும். ஒன்று முடிஞ்சு ரெண்டு முடிஞ்சு இப்போ மூணாவது போயிட்டுருக்கு, பார்ப்போம். இதில் போன வாரம் சுவர்ண கேரளாவில் என்ன ஆடினாங்க? நானூற்றி நாற்பத்தி ரெண்டா? இல்லை, முந்நூற்றி இருபதுன்னு ஆடினாங்க. முந்நூற்றி இருபது தான் போன வாரம் சுவர்ண கேரளாவில் ஆடப்பட்ட நம்பர். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவிலையும் நமக்கு நாளைக்கு எப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதெல்லாம் ரெண்டு ஒவ்வொரு நாள் இது வந்து கொஞ்சம் ஓல்டு சார்ட்டு, நம்ம சார்ட்டு கிடைக்காதனால இதே கொண்டு வந்திருக்கோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஏ போர்டு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டு வந்து ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ரெண்டு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் வந்து இருபத்தி ஒன்பது நாளாக பெண்டிங். சரிங்களா? கொஞ்சம் அதிகமாக தான் பெண்டிங்கில் இருக்குது. இது கொஞ்சம் கம்மியாக சொல்கிறேன். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஜீரோ இல்லை இனிமேல். சி போர்டில் மட்டும் ஒரு ஆறு நாளாக பெண்டிங் நிற்கிது. சரிங்களா? அடுத்து வந்து எல்லாமே ஒரு ஒரு நம்பருக்கு வந்து சேர்த்துக்குங்க. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு ஆறு அஞ்சு. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு. அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு, அதனால் பெண்டிங் நம்பர் இல்லை. அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பர் நாலு நம்பர் எடுத்தீங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் உங்களுக்கு இருபத்தி ஒன்பது நாளாக பெண்டிங். சரிங்களா? அந்த மாதிரி தான் வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் இருபத்தி அஞ்சு, சி போர்டில் ரெண்டு, மூணு. அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு, சி போர்டில் உங்களுக்கு ரெண்டு. மேலே பாருங்கள் ஒன்று ரெண்டு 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 ட்ரா ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினேழு, சி போர்டில் வந்து முப்பத்தி ஒன்பது. ஏன்னா இங்கே பாருங்கள் ரெண்டு ட்ரா, இங்கே பாருங்கள் ரெண்டு ட்ரா நமக்கு மேட்ச் ஆகி மேட்ச் ஆகி வருது, அதனால் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் எடுத்து எட்டாம் நம்பர் இப்போ தான் வந்து ரீசெண்டாக நேற்று வந்துச்சு. மிச்சம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒன்று ஒன்றா ஒன்று ஏ போர்டு ஒன்று, பி போர்டு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழு, சி போர்டு வந்து உங்களுக்கு பன்னெண்டு. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் ரெண்டு தான். அடுத்து வந்து ஜீரோ எடுத்தீங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் பத்து, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் உங்களுக்கு ஏற்கனவே வந்துருச்சு. நமக்கு இன்னும் ஒரு ரெண்டு ஒரு நாள் தான் ஆச்சு. சரிங்க, அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்க, இந்த பெண்டிங் சார்ட்டு கொஞ்சம் தப்பு தப்பாக இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் நாளைக்கு நல்லா எடுத்துகிட்டு வந்துடுவேன். சரிங்களா? அதே மாதிரி நாளையை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன நம்பர் வரும் ரொம்ப சிம்பிளாக சொல்லிடலாம். ரொம்ப அதிகமாகலாம் வேண்டாம், அதிகமான நம்ம இதெல்லாம் கொண்டு போகிறோம். ரொம்ப சிம்பிளாக நாளைக்கு இதுதான் வரும், இது வராது, அவ்வளோதான். சரிங்களா? அதில் அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரும். அதே மாதிரி ஐநூற்றி இருபத்தி மூணு, இந்த ஐநூற்றி இருபத்தி மூணுக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதுதான் வந்தால் இது வரும் அப்படின்னு எனக்கு முதல் ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து மூணாம் நம்பர். எதுக்கு மூணாம் நம்பர் கொடுக்குறோம்? மூணாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா அஞ்சுக்கு மூணு, ரெண்டுக்கு மூணு, மூணுக்கு மூணு. என்னங்க மூணாம் நம்பருக்கே மூணாம் நம்பராக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு ஏற்கனவே மூணுக்கு மூணுங்கிறது வந்துச்சானா வந்துச்சு, மேலே பாருங்கள் தெரியும். மூணுக்கு மூணு நமக்கு ஏற்கனவே பி போர்ட்லேயே வச்சாச்சு. சரிங்களா? மூணாம் நம்பருக்கு மூணாம் நம்பரு மறுபடியும் பி போர்ட்லேயே வச்சாச்சு. அங்கே என்ன கொடுத்துருக்காங்க அங்கே பாருங்கள், அதில் வந்து முந்நூற்றி முப்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து முந்நூற்றி முப்பத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் வித்தியாசம். ஒரு ஒரு நம்பர் தான் சேஞ்சு, வேறு ஒன்றுமே கிடையாது. இங்கே பாருங்கள் முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது. சரிங்களா? நல்லா கவனமாக பாருங்கள், முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது. அதே மாதிரி இங்கே பாருங்கள் முந்நூற்றி முப்பத்தி நாலு.
முந்நூற்றி முப்பத்தி நாலு. அது மாதிரி தான் எப்பயும் ஆடுவாங்க. பட் அந்த மாதிரி ஆடுறதுனால தான் நம்ம மறுபடியும் என்ன சொல்கிறோம், வர வாய்ப்புகள் இருக்குது. மூணாம் நம்பர் வந்து மறுபடியும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஆட்டத்தில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். அஞ்சுக்கு மூணு வரலாம், அல்லது மூணுக்கு ரெண்டுக்கு மூணு, மூணுக்கு மூணுன்னு கூட வரலாம். இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மூணாம் நம்பரு ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கணும். யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. அடுத்து வந்து ஒன்றாம் நம்பர். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷல் கேட்டகரி. ஏன்னா உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்கிறதுல ஒன்றாம் நம்பர் அடிச்சிக்கவே முடியாது. ஒன்றாம் ந அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பருக்கும் ஒன்றாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணு போர்டுக்குமே ஒன்றாம் நம்பர் வந்தாலும் ஆச்சரியப்படக்கில்லை. அஞ்சுக்கு ஒன்று, ரெண்டுக்கு ஒன்று, மூணுக்கு ஒன்று. மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக வரக்கூடிய நம்பர் தான் இல்லையா? அப்படி வந்துச்சுன்னா வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பது நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். ஏன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக வரல. இந்த மாதத்தில் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு வந்துச்சு. ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. அதே மாதிரி பி போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக, பி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. பட் அது எதிர்பார்க்கலாம். ரெண்டுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பரை எதிர்பார்க்கலாம்னு தோணுது. யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். அஞ்சுக்கு ரெண்டு, அதே மாதிரி ஒன்பதுக்கு ரெண்டு, மூணுக்கு சாரி மூணுக்கு அஞ்சு ஒன்பது, அதே மாதிரி ரெண்டுக்கு ஒன்பது, அஞ்சுக்கு ஒன்பது, மூணுக்கு ஒன்பது. மூணு நம்பருமே மூணு நம்பருக்குமே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஒன்பது நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி. என்ன காரணங்க அப்படின்னா இந்த மூணு நம்பருக்குமே எக்ஸாக்டாக ரெண்டாம் நம்பருக்கும் ஒன்பது நம்பர் வரும், மூணாம் நம்பருக்கும் ஒன்பது நம்பர் வரும், அஞ்சாம் நம்பருக்கும் அதிகமான ஒன்பது நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால் ஒன்பது நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவுக்கும் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒன்றாம் நம்பர் அஞ்சுக்கு ஒன்று, அதே மாதிரி ரெண்டுக்கு ஒன்று, மூணுக்கு ஒன்று கொடுக்குற மாதிரியே அடுத்து நமக்கு என்ன கொடுத்துருக்கோம், மூணாம் நம்பர். மூணாம் நம்பரும் நம்ம என்ன பண்ணோம், அஞ்சுக்கு மூணு, ரெண்டுக்கு மூணு, மூணுக்கு மூணு அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் அதே மெத்தடை பயன்படுத்தி தான் அந்த ஒன்பது நம்பரையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதுவும் நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் அது ஒரு சில நம்பராக தெரியுது. அதனால தான் அது கொடுக்குறோம். அதே மாதிரி ஜீரோ, என்னங்க ஜீரோ கொண்டு வரீங்க? இந்த ட்ராவில் ஜீரோ கொஞ்சம் மேட்ச் ஆகுதுங்க. யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சுக்கு ஜீரோன்னு வரலாம், ரெண்டுக்கு ஜீரோ, மூணுக்கு ஜீரோ. இந்த மூணு போர்டில் ஏதோ ஒரு இடத்துல ஜீரோக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். இருந்த இடத்துங்க எனக்கும் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஆக மொத்தம் நம்ம என்ன கொடுக்குறோம், முப்பத்தி ஒன்று தொள்ளாயிரம் அப்படிங்கிற நம்பர், தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முப்பத்தி ஒன்று தொள்ளாயிரம் சரி தொண்ணூறு அப்படிங்கிற நம்பருக்குள்ளே வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.